ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ச.சாய்ரமணன். நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது பாரதியார் ஐயா எழுதிய செந்தமிழ் நாடெனும் போதினிலே என்ற பாடலை பாடப்போகிறேன். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையார் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செழிந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் மரபே போலிலம் கண்ணிய சூழ்ந்த தமிழ்நாடு. தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே. காவேரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொன்னை நதி என மேவிய ஆறு படவோரத்து திருமேனி செழித்த தமிழ்நாடு. தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே. முத்தமிழ் மாமுனி நீள்வரையே நின்று மொய்புறம் காக்கும் தமிழ்நாடு, செல்வம் எத்தனையுண்டு புவி மீது அவை யாவும் படைத்து தமிழ்நாடு. தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே. நீலத்தீரை கடலோரத்திலே நின்று நித்தம் தவம் செய்யும் குமரி என்னை வடவாளவன் குன்றம் இவற்றிடையே புகழ் மண் மண்டி கிடக்கும் தமிழ்நாடு. தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே. கல்வி சிறந்த தமிழ்நாடு, உயர் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, பல்விதமான சாத்திரங்கள் அவை பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் என மணியாரம் படைத்த தமிழ்நாடு. தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையார் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே. நன்றி.